அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு சின்ன பிள்ளைங்க மத்தியில நாங்க வந்து ஏசப்பாவுடைய அன்பை சொல்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு தந்த பாக்கியத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கடைசி கால எழுப்புதல் ஊழியத்தின் மூலமாய் சிறுவர்கள் மத்தியில கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாய் நாங்கள் ஊழியம் செய்து வருகிறோம். முதல் முதலாய் ஜாய் குட் நியூஸ் டிவி என்கிற இந்த சேனல் மூலமாய் ஆன்லைன்ல டிவி ப்ரோக்ராமாய் நாங்கள் முதல் முதலாய் செய்கிறோம். இன்று முதல் எல்லா நான்காவது சனிக்கிழமை எல்லா மாதமும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒளிபரப்பாகும். உங்க வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க, அவங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சின்ன பிள்ளைங்க, இது தவறாம நீங்க கவனிங்க, இதை கேளுங்க. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை இன்றைக்கு நீங்க சில பலவீனத்தோடு பாடுகளோடு ஏசப்பா எனக்கு செய்வாரா, ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்வாரா, ஏசப்பா என்ன நேசிக்கிறாரா அப்படின்னு நீங்க ஜெபத்துல வந்திருக்கலாம். உங்களை ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறார். நம்ம எல்லாரும் ஒரு பாடலை பாட போகிறோம். என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக, என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூற வேண்டுமே. இந்த பாடலை எல்லா சின்ன பிள்ளைங்களும் இணைந்து பாடுங்க. வீட்டுல கேட்டுட்டு இருக்கிற பெற்றோர்கள் கூட நீங்க இதை எங்க கூட இணைந்து பாடுங்க. என் உயிரும் என் இயேசுவுக்காக. இந்த பாடல் எல்லாரும் இணைந்து பாடுவோம். என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக, என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக, என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூற வேண்டுமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூற வேண்டுமே. என் ஆசை என் இயேசு மாத்திரமே, என் வாஞ்சை அவர் சமூகம் மாத்திரமே. என் ஆசை என் இயேசு மாத்திரமே, என் வாஞ்சை அவர் சமூகம் மாத்திரமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூற வேண்டுமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூற வேண்டுமே. என்னை உயர்த்தியது என் இயேசு மாத்திரமே, என்னை உயிர்ப்பித்ததும் என் இயேசு மாத்திரமே. என்னை உயர்த்தியதும் என் இயேசு மாத்திரமே. என்னை உயிர்ப்பித்ததும் என் இயேசு மாத்திரமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூர வேண்டுமே. ஹல்லேலூயா. நம்மை உயர்த்தியது இயேசு மாத்திரமே. நம்மை உயிர்ப்பித்தது இயேசு மாத்திரமே. ஒருவேளை எனக்கு எதுவுமே வரல, நான் சின்ன வயசுல இயேசப்பாவுக்காக வாழ்றேன், உங்களை உயர்த்துகிறவர் இயேசு, உங்களை உயிர்ப்பிக்கிறவர் இயேசு. அவரை நீங்க பிடிச்சு கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இயேசு உங்க கூட நடப்பார், இயேசு உங்க கூட பேசுவார். இயேசு இருந்தா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். ஒரு விசை கூட இந்த பாடலை பாடிட்டு இன்னொரு பாட்டு நம்ம ஆக்ஷன் பண்ணி பண்ண போறோம், சரியா? ஒரு பாடல் கூட நம்ம பாட போறோம். ஒரு விசை கூட இதை பாடிட்டு அப்புறம் ஆக்ஷன் இதை நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம வந்து ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்த போகிறோம். அதுக்கு நம்ம கதை கேட்க போறோம், வசனத்தை கேட்க போறோம். நீங்க எல்லா நாட்களும் இதை கவனிக்கணும். யூடியூப்ல கூட இந்த செய்திகளை நீங்க கே- பார்க்கலாம், இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஜாய் குட் நியூஸ் சேனல்ல இது ஒளிபரப்பாகும். யூடியூப்ல கூட நீங்க பார்த்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் இணைந்து ஒரு இசை கூட பாடுவோம். Ready, one two three start. என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக, என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூர வேண்டுமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூர வேண்டுமே. என்னை உயர்த்தியதும் என் இயேசு மாத்திரமே, என்னை உயிர்ப்பித்ததும் என் இயேசு மாத்திரமே, என்னை உயர்த்தியதும் என் இயேசு மாத்திரமே, என்னை உயிர்ப்பித்ததும் என் இயேசு மாத்திரமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூர வேண்டுமே. என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களிகூர வேண்டுமே. சூப்பர் சூப்பர், நீங்க சூப்பரா பாடுறீங்க. தொடர்ந்து நீங்க ஏசப்பாவுக்காக பாடல் பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும், சரியா? இப்போ ஒரு பாடல் நம்ம பாட போறோம். நாங்க ஆக்ஷன் பண்ணி பாட போறோம், சரியா? நான் வந்து பாடி ஆக்ஷன் பண்ண போறேன். நீங்க வீடுகள்ல இருந்து இந்த பாடலை ஆக்ஷனோடு பண்ணணும், சரியா? ஒருவேளை பெற்றோர்கள் இதை கவனிச்சா நீங்க கூட உங்க பிள்ளைகளை ஆக்ஷன் பண்ண நீங்க உதவி செய்யுங்க. நம்ம சேர்ந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம், சரியா? நாங்க சேர்ந்து ஒரு பாடலை பாடுவோம். ஓகே, ரெடியா? Are you ready?
என்ன சொல்லணும்? Are you ரெடின்னு சொன்னா ஓ எஸ் சொல்லணும். சரியா? நீங்க ரெடியா இருக்கணும். ஓகேவா? இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட போறோம். பயம் இல்ல, பயமோ எனக்கு இல்ல. உங்களை பயமுறுத்துகிற சாத்தான் உங்களை கண்டு பயப்படுவான். நீங்க பயப்பட மாட்டீங்க. சரியா? அந்த பாடல் நம்ம எல்லாரும் இணைஞ்சு பாடுவோம். Ready, one two three start. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். பயமில்ல, பயமில்ல, பயமோ எனக்கு இல்ல. பயமில்ல, பயமில்ல, பயமோ எனக்கு இல்ல. சூப்பர், நீங்க நல்லா பண்றீங்க. நிறைய பேர் பண்ணல. சரி, அப்ப ஒருக்கா கூட பண்ணிட்டு அப்புறம் ஏசப்பாவுக்கு ரெண்டு நிமிஷம் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல போகிறோம். அப்புறம் கதை கேட்டுட்டு ஒரு சின்ன செய்தி உங்களுக்காக நாங்க வந்து ஏசப்பா உங்க கூட பேச போறாங்க. பேசி இந்த நாள் நம்ம வந்து நிகழ்ச்சியை முடிக்க போகிறோம். எல்லாரும் இணைந்து ஒரு விசை கூட நம்ம பண்ண போறோம். சரியா? Ready, one two three start. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். பயமில்ல, பயமில்ல, பயமோ எனக்கு இல்ல. பயமில்ல, பயமில்ல, பயமோ எனக்கு இல்ல. சூப்பர், எல்லாருமே சூப்பரா பண்ணிட்டீங்க. இப்ப ஒருக்கா ஸ்பீடா பண்ணிடுவோமா? நல்லா ஸ்பீடா பண்ண போறோம், உற்சாகமா பண்ண போறோம். சரியா? Ready, one two three. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. சின்ன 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 ஆட்டுக்குட்டி, நான் துள்ளி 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 ஓடிடுவேனே. இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். இயேசு எந்தன் மேய்ப்பர் என் கூட வருகிறார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். கண்மணி போல் என்னை அவர் பாதுகாக்கின்றார். பயம் இல்ல, பயம் இல்ல, பயமோ எனக்கு இல்ல. சூப்பர், நீங்க எல்லாருமே சூப்பரா பண்ணிட்டீங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்த போறோம். நீ எங்க இருந்தாலும் கண்களை மூடி, ஏசப்பா நீங்க என் கூட இருக்கிறீங்க. இந்த சின்ன வயசுல எத்தனையோ பேர் உங்களுக்கு எதிரா இருக்கலாம். ஒருவேளை இந்த சின்ன வயசுல உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லாம இருக்கலாம். இந்த சின்ன வயசுல என்னை யாரும் நேசிக்கல நீ நினைக்கலாம். உன்னை நேசிக்குவதற்கு இயேசு இருக்கிறார். அவரை பார்த்து ஒன்னே ஒண்ணு சொல்லுவே, ஏசப்பா நீ என்னை நேசிக்கிறீங்களே நன்றி ஏசப்பா. நீங்க எனக்காக ஜீவனை கொடுத்தீங்களே நன்றி ஏசப்பா. எனக்காக பலியானீங்களே நன்றி ஏசப்பா. எல்லாரும் ஏசப்பா பார்த்து சொல்லுவோமா, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். எல்லாரும் கண்களை மூடி ஏசப்பா உம்மை துதிக்கிறோம். நான் உமக்காக வாழணும் ஏசப்பா. இந்த சின்ன வயசுல ஏசப்பா பிள்ளையா நான் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளையா நான் வாழவும் உம்முடைய சித்தத்தை செய்கிறவனா எங்களை மாற்றும் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம வந்து ஏசப்பாவை பாடணும், ஆராதிச்சோம். இனி வந்து நம்ம ஸ்டோரி மூலமா ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? சரி, இப்ப வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். உண்மையா நடந்த ஒரு சம்பவத்தை இப்ப ஸ்டோரியா உங்களுக்கு நான் வந்து என்ன சொல்லி செய்ய போறேன், சொல்லி காட்ட சொல்லி தர போறேன், சரியா? மலை கிராமங்கள் தெரியுமா? மலையெல்லாம் இருக்கும், அதுல நிறைய கிராமங்கள் இருக்கும். அங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய வந்து சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க, வெளியில எல்லாம் வராதவங்க. அப்படிப்பட்ட ஒரு கிராமம் இருந்துதான், சரியா? அந்த கிராமத்துல ஒரு மிஷினரி வந்து போனாங்களா. மிஷினரினா யாருன்னு தெரியுமா? ஏசப்பா பத்தி சொல்லி கொடுப்பாங்கல்ல, ஏசப்பா வந்து இப்படி செஞ்சாங்க, அற்புதம் செஞ்சாங்க, அவங்க நிறைய வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்கல்ல, அவங்கதான் மிஷினரி, சரியா? ஏசப்பா பத்தி நிறைய சொல்லி கொடுப்பாங்க, நிறைய பேரை வந்து ஏசப்பாக்குள்ள நடத்துவாங்கல்ல. அப்படி வந்து மிஷினரியா இருக்கிறவங்க ஒருத்தங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த மலை கிராமத்துக்கு போனாங்களாம். அங்க போய் என்ன செஞ்சாங்க, ஏசப்பா பத்தி நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இப்படி வந்து ஏசப்பா அற்புதம் செய்வாங்க, விடுதலை தருவாங்க, அப்படி எல்லாம் சொல்லி என்ன செஞ்சாங்க, ஏசப்பா பத்தி நிறைய வந்து சொல்லி கொடுத்தாங்களாம். அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு அண்ணா ஒரு அண்ணன் வந்து என்ன செஞ்சாங்க, ஏசப்பா பிள்ளையா மாறிட்டாங்க.
ஏசப்பா பிள்ளையா மாறினா என்ன பண்ணுவாங்க? தினமும் ப்ரேயர் பண்ணுவாங்க, பைபிள் படிப்பாங்க, ஏசப்பா பிள்ளையா இருப்பாங்க, ஆஹ் கீழ்ப்படிவாங்க, பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளைங்க இருப்பாங்க தானே. அப்ப அவங்க வந்து அந்த அண்ணா என்ன பண்ணிட்டாங்க, ஏசப்பா பிள்ளையா மாறிட்டாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்களாம், தினமும் ப்ரேயர் பண்ணுவாங்களாம், தினமும் பைபிள் படிப்பாங்க, ஏசப்பா பிள்ளையா இருப்பாங்க, கீழ்ப்படிவாங்க, நல்ல ஒரு நல்ல ஒரு பையனா இருந்தாங்க. சரி, ஓகேயா? அப்ப வந்து இவங்க வந்து டெய்லி என்ன செய்வாங்களாம், அவங்க வந்து வெளியில டவுனுக்கு வரணும்னா அந்த மலை காட்டு வழியாதான் அவங்க நடந்து வரணுமா. அப்படி அவங்க வந்து நடந்து வர இடத்துல காட்டு மலை கிராமம்னா அது வந்து காடு மாதிரி தானே, அங்க புலி சிங்கம் அப்படி நிறைய மிருகங்கள் எல்லாம் வரும் இல்ல. அப்ப வந்து அவங்க அந்த வழியா வந்து கிராஸ் பண்ணி தான் டெய்லி போயிட்டு சாயந்தரம் வந்து வருவாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சாங்களாம், அவங்க வந்து போகும்போதெல்லாம் என்ன செய்வாங்க, ஏசப்பா பாடி ஏசப்பாக்கு நன்றி சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டே போவாங்களாம். தினமும் போகும்போதும் வரும்போதும் என்ன செய்வாங்க, ஏசப்பாவை பாடுவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, ஏசப்பா கிட்ட பேசிட்டே வருவாங்களா. ஏசப்பா இன்னைக்கு நீங்க என்ன பாதுகாத்தீங்கல்ல நன்றி, இது வரைக்கும் என்ன நீங்க நடத்தி வந்தீங்க நன்றி, இந்த இந்த பகுதியில என்ன நீங்க பாதுகாத்தீங்க நன்றி அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்களாம், தினமும் ப்ரேயர் பண்ணி பாட்டு பாடி அப்படி வந்து ஏசப்பாவோட வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த டிராவல் அவங்க போயிட்டு வர அந்த டைமை வந்து என்ன செய்வாங்க, யூஸ்ஃபுல்லா வந்து என்ன ஏசப்பா கிட்ட அவங்க நெருங்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன ஆயிட்டுன்னா, அவங்க அப்படி போகிற வழியில போயிட்டு வரும்போது கொஞ்சம் நல்லா லேட் ஆயிட்டான். நல்லா லேட் ஆயிட்டுன்னா என்ன செஞ்சிடும், நைட் எல்லாம் ஆயிட்டுன்னா மிருகங்கள் எல்லாம் வெளியில வரும்ல, நம்ம புலி சிங்கம் இதெல்லாம் என்ன செய்யும், வெளியில வந்து காட்டுல வந்து இருக்கிற டைம். அப்ப அவங்க வந்து வார வழியில என்ன ஆயிட்டுன்னா ஒரு புலி இருந்துட்டு, அவங்க வந்து அந்த புலி புலி வந்து என்ன செஞ்சுட்டுன்னா அவங்க வார அந்த ஒரு வழியிலேயே நிக்குது. அவங்களுக்கு அந்த வழியாதான் வரணும், வேற வழி இல்ல. அந்த வழியில வந்து என்ன செஞ்சுட்டு இப்ப வந்து புலி வந்து வழியை மறைச்சிட்டு நிக்குது. அப்ப இவங்களுக்கு ஒரே பயம், புலிய பார்த்தா எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்களா, இல்ல இல்ல பயப்படுவாங்க இல்ல. அப்ப அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, ரொம்ப பயம் மனசுல வந்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிட்டே இருக்காங்க. ஏசப்பா நான் இந்த வழியா வந்தேன், இந்த வழியாதான் என்னால போக முடியும், இந்த வழியை என்ன செஞ்சுட்டு புலி வந்து மறைச்சு வச்சுட்டு நிக்குது, இந்த வழியை தவிர இந்த கிராமத்துக்கு போறதுக்கு வேற வழி இல்ல, இப்ப என்ன ஏசப்பா செய்யாதுன்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தாங்களாம். ப்ரேயர் பண்ணிட்டே, ஏசப்பா இந்த புலி நீங்கி போக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அது வந்து அந்த வழியாத்தே போயிடட்டும், என்ன எதுவும் அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தாங்களாம். அப்ப ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கும்போது ஏசப்பா இந்த புலிய போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அந்த புலி என்ன செஞ்சுட்டு வழி மாறி அது வந்து என்ன செஞ்சு காட்டுக்குள்ள போயிட்டு அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, சேஃபா அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஓகேயா? இந்த ஸ்டோரியில என்ன தெரியுது, அவங்க வந்து ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி ஏசப்பா வந்து ஏசப்பா வந்து அவங்கள வந்து பாதுகாத்திருக்காங்க. கரெக்டா? அந்த புலி வந்து அவங்களதான் அந்த டைமுக்கு அப்புறம் அந்த வழிய வந்து அவங்கள புடிச்சு சாப்பிட்டு இருக்கும்ல, அது வந்து சாப்பிடாம ஏசப்பா வந்து அவங்க ப்ரேயர் பண்ணனால ஏசப்பா வந்து அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, காப்பாத்திட்டாங்க. இப்போதும் நீங்களும் என்ன செய்யணும்னா ஏசப்பாட்ட ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி, ஏசப்பா நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க, நாங்க வந்து என்ன சூ- சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க எங்களை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த சின்ன வயசுல என்ன செய்யணும்னா ஏசப்பாக்கு வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழணும். ஓகேயா?
ஹாய் குட்டீஸ், நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போறோம். அதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான வேளையில ஏசப்பா குட்டி பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியில நாங்கள் கலந்து கொண்டு ஆண்டவரே ஏசப்பா பாடல் பாட ஏசப்பா, ஆக்ஷன் சாங் பண்ண ஏசப்பா நீங்க கிருபை செஞ்சீங்க. இப்போது கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக நாங்க இந்த இடத்துல ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். ஏசப்பா நீங்களே பேசுங்கப்பா, எங்க பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். நம்ம எல்லாரும் வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆபிரகாம் பாருங்க, நீங்க வேதத்துல அவங்கள பற்றி நீங்க வந்து படிச்சிருப்பீங்க. ஒரு தெய்வ மனிதன்ல ஆபிரகாம். அவங்களுக்கு பாருங்க ஏசப்பா வாக்கு பண்ணாங்க, உங்களுக்கு நிறைய சந்ததி தருவேன், உங்களை ரொம்ப ஆசீர்வாதமா வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா வாக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை, அவங்களுக்கு வயசாயிட்டு. நீங்க உங்க வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டி வயசு நினைச்சு கொள்ளுங்க, அந்த மாதிரி அவங்க வயசாயிட்டாங்க. அப்ப வந்து அதன் பிறகு ஏசப்பா வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்தாங்க. அவனுடைய பேர் தான் ஈசாக்கு. நீங்க எல்லாம் நீங்க சண்டே கிளாஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க எல்லாம் ஈசாக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த ஈசாக்கு வந்து பாருங்க பிறந்துட்டான். அவங்க சந்தோஷமா அந்த பிள்ளையோட விளையாடி என்ஜாய் பண்ணி அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஏசப்பா அந்த ஆபிரகாமோடு பேசுறாங்க, உங்க குமாரனாகிய ஈசாக்க எனக்கு பலி செலுத்து அப்படின்னு சொல்லி. பாருங்க எவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி எவ்வளவு ஒரு அழகான குழந்தை கிடைச்சுன்னு இருந்தாங்கல்ல. உங்க வீட்டுல உங்க கூட எவ்வளவு விளையாடுவாங்க, தாத்தா பாட்டி விளையாடுவாங்க, அம்மா அப்பா விளையாடுவாங்க, எவ்வளவு ஜாலியா இருப்பீங்கல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது பாருங்க ஏசப்பா கேக்குறாங்க, வாக்குத்தத்தம் தானே பண்ணுனாங்க, அப்படித்தானே ஏசப்பா அந்த குழந்தைய கொடுத்தாங்க. ஆனா கேக்குறாங்க, நீ எனக்காக பலி செலுத்து அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து ஆபிரகாம் ஏசப்பா கேட்டுட்டாங்கல்ல, அதனால எப்படியாவது பலி செலுத்திதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிஞ்சாங்க. உடனே ஈசா கிட்ட சொன்னாங்க, நம்ம ஏசப்பாக்கு பலி செலுத்த போவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க ஏசப்பா ஒரு இடத்த சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து எனக்கு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி. உடனே ஆபிரகாம் அவங்க பிள்ளைய கூட்டிட்டு, ஈசாக்கு தான் அவங்க பிள்ளைங்க, அவங்களையும் கூட்டிட்டு ரெண்டு வேலைக்காரங்களையும் கூட்டிட்டு கழுதை மேல ஏறி, அந்த காலத்துல கழுதையில தான் குதிரையில தான் டிராவல் பண்ணுவாங்க. இப்ப மாதிரி கார் இல்ல, நீங்க உங்க அம்மா அப்பாவோட கார்ல போவீங்க. ஆனா அந்த காலத்துல அவங்க கழுதை வச்சிருந்தாங்க, அதுக்கு மேல ஏறி போறாங்க பலி செலுத்த. ஏசப்பா சொன்ன இடத்துக்கு பலி செலுத்த போகும்போது அவங்க அதற்கான விறகு கட்டை அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா பலி எப்படி செலுத்துவாங்கன்னு சொன்னா ஒரு பலிபீடம் மாதிரி ஒரு டேபிள் மாதிரி கட்டுவாங்க. அதன் மேல வந்து அவங்க கட்டையை வச்சு அதுக்கு மேல ஒரு மிருகத்தை வச்சு பலி செலுத்திடுவாங்க. அப்படியே கூட்டிட்டு. ஆனா இப்ப ஏசப்பா யார பலி செலுத்த கேட்டாங்க?
ஈசாக்கு கேட்டிருக்காங்க. அது ஈசாக்கு தெரியாதுல்ல, ஆபிரகாமுக்கு தெரியும். ஆனாலும் வருத்தத்தோட இருந்தா கூட ஏசப்பா கேட்டுட்டாங்கல்ல, இந்த குமாரனை ஏசப்பா தானே தந்தாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. தூர மூணு நாள் பிரயாணம் பண்ணி அந்த எடுத்துட்டு போன உடனே ஆபிரகாம் பாக்குறாங்க, ஏசப்பா சொன்ன இடம் வந்துட்டு. உடனே வேலைக்காரங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க இங்கே இருங்க, நாங்களும் பிள்ளையும் போய் பலி செலுத்திட்டு வாரோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வேலைக்காரங்களை அங்க விட்டுட்டு ஆபிரகாம் ஈசாக்க கையில பிடிச்சிட்டு போறாங்க. அந்த பலிபீடத்துல அங்க போறாங்க. தூரமா போய் ஏசப்பா சொன்ன இடத்துல வந்து அங்க ஒரு பலிபீடத்தை கட்டினாங்க. கட்டிட்டு அப்ப அவனை கூட்டிட்டு போகிற அந்த டைம்ல அவன் கேக்குறான், அந்த வேலைக்காரனை விட்டுட்டு இவரை கூட்டிட்டு போறாங்கல்ல, இந்த விறகு எடுக்கிறாங்க அவங்க அப்பா, அது மாதிரி தீ மூட்டுவதற்கான அந்த நெருப்பு இதெல்லாம் எடுக்கிறாங்க, அந்த இது கட்டையெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ ஆடு இல்ல, பலி செலுத்த மிருகம் இல்லல்ல. அப்போ அவன் கேக்குறான் ஈசாக்கு, அப்பா இது எல்லாமே இருக்குது, ஆனா பலி செலுத்துவதற்கான மிருகம் இல்லையே, ஆடு இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அவங்க அப்பா சொன்னாங்க, எல்லாம் ஏசப்பா பார்த்து கொள்ளுவாங்க, ஏசப்பா எல்லாமே பார்த்து கொள்ளுவாங்க, ஆடு ஏசப்பா தந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த ஈசாக்கு சரி சரி ஏசப்பா ஆட்டுக்குட்டியை தந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு தெரியாதுல்ல அவனைதான் பலி செலுத்த போறாங்கன்னு சொல்லி எப்படி பயமா இருந்திருக்கல, நீங்களும் பயப்படுவீங்களா? ஆனா பாருங்க என்ன நடந்ததுன்னு பாப்போமா. அப்போ அவங்க போறாங்க. அந்த இடத்துல போன உடனே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டினாங்க. கட்டிட்டு விறகெல்லாம் அடுக்கி வச்சாங்க. வச்சுட்டு பாருங்க, யார பலி செலுத்தணும், ஈசாக்க தானே பலி செலுத்த ஏசப்பா கேட்டாங்க. அவனை பிடிச்சு அந்த பலிபீடத்துல அந்த விறகெல்லாம் அடுக்கிட்டு அது மேல அவனை கிடத்திட்டு அவங்க கையில வந்து ஒரு கத்தி வச்சிருந்தாங்க. அதை வச்சு வெட்டும்படியாக அதை ஓங்கி அவன் மேல அப்படியே வெட்டுறதுக்காக எடுக்கும் போது ஒரு சத்தம் கேட்டது. தூதன் ஆபிரகாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. எப்படி கூப்பிட்டாங்க? ஆபிரகாம் ஆபிரகாம் அப்படி கூப்பிட்டு, பிள்ளையாண்டான் மேல கைய போடாத, அவனுக்கு ஒண்ணும் செய்யாத அப்படின்னு தடுத்துட்டாங்க. சந்தோஷமா இருக்குல்ல? ஏசப்பா அப்படி தடுத்து அந்த சத்தம் கேட்டு அப்படி தடுத்தோடனே ஈசாக்கு அந்த இடத்துல பார்க்கும்போது புதருக்குள்ளாடி ஒரு ஆட்டுக்குட்டி பாருங்க மாட்டி கிடந்தது. உடனே சந்தோஷமா அதை எடுத்துட்டு வந்து அதை பலி செலுத்திட்டாங்க. அவங்க பலி செலுத்திட்டு அப்பதான் அந்த இடத்திற்கு அவங்க வந்து ஒரு பேர் பெற்றாங்க. நம்ம வாசித்தோம்ல, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவாயிரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பாத்தீங்களா? இந்த வசனத்தை தானே நம்ம முதலாவது வாசித்தோம். அந்த இடத்திற்கு தான் அன்றைக்கு ஆபிரகாம் வந்து யெகோவாயிரே. அப்ப ஏசப்பா எல்லாமே பார்த்து கொள்ளுவாங்க. குட்டீஸ், ஏசப்பாவுக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருங்கம்மா. இன்றைக்கு ஒருவேளை நீங்க வந்து படிப்புல குறை உள்ளவங்களா இருக்கலாம், ஒருவேளை பலவீனம் எடுத்தா கூட நீங்க தாக்கப்பட்டு இருக்கலாம், ஸ்கூலுக்கு போக முடியுமா அப்படி கூட யோசிக்கலாம். அம்மா அப்பா இல்லாத குட்டீஸ் கூட நீங்க கலந்து கொண்டிருக்கலாம். இல்லைங்க எங்க அப்பா வந்து குடிச்சிட்டு வீட்டுல பிரச்சனையா இருக்குது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு கிட்ட சொல்லுங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்ளுங்க ஏசப்பா, என் கல்வியை பார்த்து கொள்ளுங்க ஏசப்பா, எது எதிர்காலத்தை பார்த்து கொள்ளுங்க ஏசப்பா. ஃபீஸ் தேவை இருக்குதா குட்டீஸ்? கவலையே படாதுங்க, ஏசப்பா அப்படி தருவாங்களா அப்படி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா ஏசப்பாட்ட நீங்க ஜெபிச்சு பாருங்க. எத்தனையோ பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க, நாங்க என் ஃபீஸுக்காக ஏசப்பாட்ட ஜெபிச்சுட்டு எங்க அம்மா அப்பாவால இந்த ஃபீஸை கட்ட முடியல, திடீர்னு எங்க சொந்தக்காரங்க வந்து உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி கட்டினாங்க அப்படி. அதுக்கு ஏசப்பாவாலதான் முடியும். அதனால இன்றைக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த அருமையான பிள்ளைகளே, ஏசப்பாட்ட எல்லாத்தையும் சொல்லிருவீங்களா? நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. ஆனா ஒண்ணே ஒண்ணு, இப்ப நீங்க படிப்புல ஏசப்பா பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்க படிக்காம இருந்தா தோத்துதான் போவீங்க. அப்படி இருக்க கூடாது. நீங்களும் உங்க கடமையை செய்யணும். நீங்க ஏசப்பாட்ட ஞானம் கொடுங்க. ஏசப்பா நீங்க ஒருவேளை படிச்சு படிச்சு கஷ்டப்பட்டு புரியலையா, நீங்க உடனே ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா எனக்கு நல்ல ஞானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கூட நிறைய சாட்சி நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு படிப்பே வராதுங்க, நான் ஏசப்பா பத்தி அறிந்து கொண்டேன், இந்த மாதிரி வசனத்துக்கு சொன்ன உடனே நான் வீட்டுல போய் ஜெபிச்சேன். அதன் பிறகு ஏசப்பா சீக்கிரமா வருங்க. ஒரு அண்ணன் கூட சொன்னான், பத்து தடவை படிச்சா கூட புரியாது, ரெண்டு மார்க் கொஸ்டின். ஆனா நான் வந்து ஏசப்பா ஜெபிச்சுட்டு படிச்சேன், நல்லா புரிஞ்சுது. அது மாதிரி நீங்க கிளாஸ்ல வந்து கவனமா கவனிச்சுட்டு படிக்கணும், ஏசப்பா பார்த்து கொள்ளுவாங்க. அது மாதிரி நீங்க ஜெபிக்கணும். பாருங்க, ஈசாக்கு அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால குட்டீஸ், நீங்களும் அது மாதிரி உங்க அம்மா அப்பாங்க அவனை பலி செலுத்த அவங்க அப்பா கூட்டிட்டு போறாங்க, அவனை பிடிச்சு அதுல கெட்டி வைக்கும் போது கூட அவன் முதலோடு படுத்திருக்கான்ல, அதே மாதிரி பலியெல்லாம் செய்ய மாட்டாங்கல்ல நம்ம அம்மா அப்பா எவ்வளவு அன்பா இருப்பாங்கல்ல. ஆபிரகாமுக்கு ஏசப்பா சொன்னனால அப்படி செஞ்சாங்க. அதனால ஈசாக்குக்கு பெரிய ஆசீர்வாதம் வந்தது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை ஏசப்பாவுக்கு வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அது மாதிரி உங்களுடைய எதிர்காலம் தேவை, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இந்த காரியம் வேணும், ஏசப்பா தருவீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிச்சா கண்டிப்பா ஏசப்பா தருவாங்க. உங்க சுகத்துக்காக விசேஷமா நீங்க ஜெபம் பண்ணுங்கம்மா, உங்க சுகத்தை ஏசப்பா தருவாங்க. எல்லாத்தையும் நீங்க ஒரு டாக்டரா வருவீங்க, கலெக்டரா வருவீங்க, தேசத்தை கலக்கிறவங்களா வருவீங்க. தேசத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாங்க. அதுக்கு ஒன்னே ஒண்ணு இன்றைக்கு வசனத்துல நம்ம தியானித்தோலாமா? ஏசப்பாட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு நீங்க எல்லாமே பார்த்து கொள்ளுங்க. ஏசப்பா என்னுடைய எல்லா காரியத்தையும் உங்களுடைய பாதுகாப்புக்காக விசேஷமா ஜெபம் பண்ணுங்க. எல்லா டெய்லி ஜெபிப்பீங்களா? வசனம் வாசிக்கிறீங்களா? யாரெல்லாம் டெய்லி ஜெபிச்சீங்க? யாரெல்லாம் வசனம் வாசிப்பீங்க குட்டீஸ்? ஏசப்பாக்கு உங்களை ரொம்ப பிடிச்சதுனாலதான் இந்த நிகழ்ச்சியை கூட நாங்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு உங்களை நாங்க சந்திச்சிருக்கிறோம். ஏசப்பா எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என்னுடைய அருமையான குட்டீஸ் நிறைய பிள்ளைகள் கலந்து பார்ப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து எல்லாத்தையும் எனக்கு ஒப்பு கொடுத்துருவாங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தர விரும்பிதான் இந்த நிகழ்ச்சி மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக ஏசப்பா உங்களோடு பேசியிருக்காங்க. இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். எனக்கு அருமையான குட்டீஸ் எல்லாரும் இருக்கிற இடத்துல உங்க கண்களை மூடி உங்களுடைய இருதயத்துல கை வைங்க. இப்ப நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். ஏசப்பா நீங்க ஒண்ணும் சொல்லணும், எல்லாத்தையும் நீங்க பார்த்து கொள்ளுங்க. ஏசப்பா நீங்க எனக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் ஏசப்பா. எங்க அம்மாவா அப்பாவா ஏசப்பா எல்லாத்துக்கும் ஆண்டவர் எங்க அம்மா அப்பா இருந்தாலும் நீங்க எங்க கூட இருந்து ஏசப்பா எங்களை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு ஜெபிக்கணும். இப்ப எல்லாரும் ஒரு கண்ணை மூடி இருதயத்துல கை வச்சுட்டீங்களா? இப்ப ஜெபிக்க போறேன். எனக்கு அருமையான ஏசப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட ஆண்டவரே ஏசப்பா, கண்ணீரோடு வேதனையோடு ஆண்டவரே, துக்கத்தோடு ஏசப்பா, எனக்கு படிப்பு வரலையே, என்னுடைய எதிர்காலம் என்ன, ஒருவேளை பேரண்ட்ஸ் கூட கலந்து கொள்ளலை, என் பிள்ளையுடைய சூழ்நிலை என்ன ஆண்டவரே, படிப்பு கூட வரலையே ஏசப்பா, என் பிள்ளை படிக்க முடியுமா ஆண்டவரே, ஞானத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்து பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து இந்த வசனத்தை பேச வைத்த என் அன்பு தகப்பனே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடும், சாலோமோனுக்கு கொடுத்த ஞானத்தை கொடும் ஆண்டவரே. ஒருவேளை பலவீனத்து நிமித்தம் பாதிக்கப்பட்டு ஐயோ எப்படி ஆண்டவரே கல்விக்காக கூட அனுப்ப முடியவில்லைன்னு சொல்லி ஏங்கி இந்த நேரத்துல ஜெபிச்சு கொண்டிருக்கிற என்னுடைய அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற, தொடுங்க ஏசப்பா, சுகம் கொடுங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன், உன் வியாதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறேன். வறுமை கஷ்டம் ஆண்டவரே, ஃபீஸ் தேவைக்காக ஆண்டவரே இருதயத்தில் கை வைத்து ஜெபிக்கிற என் அருமையான குட்டி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறப்பா ஆண்டவரே, வசனத்தை கொடுத்த போது நான் என் பிள்ளைகளை பார்த்துக் கொள்ளுவேன், எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணித்தால் சொன்னீங்களே, இப்ப அர்ப்பணித்து இருதயத்தில் கை வைத்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய தேவை ஆண்டவரே நீங்க சந்திங்கப்பா, ஆண்டவரே நீங்க புதர் பொறுப்படுங்கப்பா, பாதுகாப்பை கட்டளையிடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அநேக வீடுகளில் நிம்மதி இல்லை ஏசப்பா, சமாதானம் இல்லப்பா. குடிக்கிற தகப்பன்மார்கள் ஏசப்பா, எத்தனையோ சூழ்நிலையில எங்க பிள்ளைகள் வீட்டுல வந்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறேன். யெகோவாயீரே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுங்க. அப்படி அர்ப்பணித்து ஜெபிச்ச எங்களுடைய அருமை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்து இந்த நிகழ்ச்சி மூலமாய் நீங்க அவங்களை சந்தித்து, மனிதன் மூலமாய் அல்ல ஆண்டவரே, கர்த்தருடைய வார்த்தை மூலமாய் ஏசப்பா நீங்க தொட்டு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு என்னென்ன காரியத்திற்காக பார்த்து கொள்ளுங்கன்னு ஜெபிச்சிருக்கிறாங்களோ எல்லா காரியத்தையும் நீங்க பார்த்து கொண்டு ஆண்டவர் பலப்படுத்தி நிறைய சாட்சிகளை ஆண்டவர் உருவாக்க போகிறதற்காக நன்றி அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரர்கள் நாங்கள் கடமையை மாத்திரம் செய்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.